அப்பாவின் வாசனை கதை குரல் வடிவம் மதுரை முருகேசன், தஞ்சாவூர். உரித்த ஆரஞ்சு பழத்தோளாய் கூடத்தில் கிடத்தப்பட்டிருந்தார் அப்பா.
ஏன்பா பாடியை எப்போ எடுக்கிறாங்க?
தூரத்தில் யாரோ கேட்டது காதில் விழுந்தது. நேற்று வரை அப்பா, இன்று சடலம் அப்பா. சலவை மணம் கமழும் தும்பைப்பூ பாலிஸ்டர் வேஷ்டியை தரை உரசும்படி இருகை விசிறி தோள் குலுங்க குதிரையின் வேக நடை நடப்பார். பார்ப்பதற்கு அத்துணை அழகாக இருக்கும். யாரோ கொளுத்தி வைத்த மட்டரக பத்தி அப்பாவின் தலைமாட்டிலிருந்து அந்த கூடம் முழுக்க விரவி மூக்கை நெருடச் செய்தது. அப்பா விலையுயர்ந்த ஆறேழு பத்தியை, சந்தன பத்தியை தண்ணீரில் லேசாக நனைத்து பிறகு பொருத்தி வைப்பார். வீட்டையும் தாண்டி தெருவரைக்கும் தெய்வீக மணம் கமழும். அப்பா உற்சாகமான தருணங்களில் கூடத்து ஊஞ்சலில் ஒரு கால் மடக்கி அமர்ந்தபடி கொழுந்து வெத்தலையில் பன்னீர் கலந்த சுண்ணாம்பு தடவி கும்பகோணம் சீவலோடு வாசனை பாக்கையும் சேர்த்து வாய் குளற பேசும் அழகே அழகு. அந்த வெற்றிலையை மென்று கொண்டே பாடும் சிவாஜியின் தங்கப்பதக்கம் சோகப்பாட்டும் கூட குளறி குளறி குதூகலப்பாட்டாக எங்களுக்கு கேட்கும்.
ஆதாரம் இல்லையம்மா ஆறுதல் சொல்ல, நான் அவதாரம் இல்லையம்மா தத்துவம் கொல்ல, பரிகாரம் தேடி இனி எவ்விதம் செல்ல, எனக்கு அதிகாரம் இல்லையம்மா வானகம் செல்ல.
அப்பா ஒரு சைக்கிள் பிரியர். வசதி வாய்ப்புகள் கூடிய போதிலும் கூட ஸ்கூட்டர் பக்கம் சென்றதில்லை. தான் ஓட்டும் சைக்கிளுடன் அவர் பேசுவது வேடிக்கையாக இருக்கும். மூன்று மாதத்திற்கு மேல் அடுத்த சைக்கிள் வாங்கி விடுவார். சைக்கிள் முன்பாக ஒரு சில்வரில் ஒரு வேல் பொருத்தப்பட்டிருக்கும். அப்பாவின் சைக்கிளை வாங்கிக் கொள்ள நான் நீ என்று போட்டி இருக்கும். வயதில் குறைந்தவரையும் கூட மரியாதையோடு நலமாக பேசுவார், நயமாக பேசுவார். அவர் வாயிலிருந்து ஒரு நாளும் அறச்சொல் வந்ததே இல்லை. வீட்டின் முகப்பில் சாமியா பந்தலின் கீழ் அண்ணன்மார் இருவரும் தம்பியோடு தங்கையும் அப்பாவின் திரண்ட சொத்துக்களை பட்டியலிட்டு பாகம் பிரித்ததில் மும்முரமாக இருந்தார்கள். இந்த வீட்டின் ஒவ்வொரு பக்க சுவற்றிலும் கூட அப்பாவின் வாசம் உணர்கிறேன். எனக்கு இந்த அப்பாவின் வாசம் போதும். ஒரு துணை இறுகப் பற்றியவனின் அழுகை வீறிட்டது. அப்பா, அப்பா. வணக்கம்.